வெயிட் லாஸ் மற்றும் நீரிழிவு நோயாளிகளுக்கான உணவு அட்டவணை உடலின் எடையை குறைக்கவும் நீரிழிவு நோயை சமாளிக்கவும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நான்காம் நாள் மற்றும் ஐந்தாம் நாள் மெனுவை இப்போது காண்போம். அதிகாலை 6 மணி வெந்தயம் நீர் 1 கப். காலை உணவு காலை 8 மணி ராகி இட்லி 2 தக்காளி சட்னி அரை கப். மத்தியானம் காலை 11 மணி கிரீன் டீ 1 கப். மதிய உணவு 1 மணி சப்பாத்தி 2 சோயா கிரேவி அரை கப், பருப்பு அரை கப், முட்டை வெள்ளை ஆம்லெட் 1. மாலை 4 மணி பருப்புகள் பாதாம் 2 பிளஸ் அக்ரூட் பருப்புகள் 3 பிளஸ் பூசணி விதைகள் 1 தேக்கரண்டி. இரவு உணவு 7 மணி கொள்ளு தோசை 2 பீர்க்கங்காய் சட்னி 2 டேபிள் ஸ்பூன். படுக்கை நேரம் இரவு 9 மணி மஞ்சள் பால் சர்க்கரை சேர்க்காமல் 1 கப். ஐந்தாம் நாள் மெனு அதிகாலை 6 மணி பால் சர்க்கரை சேர்க்காமல் 1 கப். காலை உணவு 8 மணி எலுமிச்சை அவல் உப்மா 1 கப், குடைமிளகாய் சட்னி 1 டேபிள் ஸ்பூன். மத்தியானம் 11 மணி காய்கறி சூப் 1 கப். மதிய உணவு 1 மணி பட்டாணி புலாவ் 1 கப், பச்சை சாலட் அரை கப், புடலங்காய் பச்சடி 1 கட்டோரி, முட்டையின் வெள்ளைக்கரு 1. மாலை 4 மணி முளைத்த பச்சை பயறு 1 கட்டோரி. இரவு உணவு 7 மணி சப்பாத்தி 2 பாலக்கீரை குழம்பு அரை கப். படுக்கை நேரம் 9 மணி இலவங்கப்பட்டை தண்ணீர் 1 கப். இதன் மூலம் நோயாளிகளின் நோக்கங்கள் மற்றும் உடல் நிலையை மதித்து அவர்களுக்கு ஏற்புடைய உணவுக் கொள்கைகள் பின்பற்றப்படுகின்றன. இதனால் அவர்கள் வெயிட் லாஸையும் நீரிழிவு நோயையும் சமாளிக்க சிறந்த முடிவுகளை அடைய முடியும். இதன் ஊட்டச்சத்து நோயினை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உணவின் சரியான பயன் மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் மூலம் இந்த உணவு அட்டவணை நோயாளிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த உதவியாக விளங்கும். எங்களது அடுத்த வீடியோவில் வாரத்தின் பிற நாள்களுக்கான உணவு அட்டவணையை காணலாம். நன்றி.